திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஆண்டோர் பெருமக்கள் அனைவரையும் சிறந்தாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றேன். பெரியோர்களே, நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய ஐம்புலன்களில் ஒன்றாகிய மூக்கை பற்றி அடுத்து சொல்லுகிறார் திருநாவுக்கரசு பெருமானார். மூக்கே நீ முரலாய் முது காடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் என்று அருளுகின்றார். இந்த முரலுதல் என்பது அருமையான தமிழ் வார்த்தை. இப்ப நிறைய தமிழ் வார்த்தை நம்மிடையே இல்லாமல் போய்விட்டது. அதுக்கு இங்கிலீஷ்ல பொருள் சொன்னா தான் புரியும். முரலுதல் என்பதற்கு ஆங்கிலத்திலே ஹம்மிங் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்ப வேலை நேரங்களில் சில பாடல்களில் பாடல்களை ஹம்மிங் செய்து கொண்டு வேலை பார்ப்பது வழக்கம். ஜாலியாக இருக்கிற நேரத்தில் ஹம்மிங் பண்ணுவோம். அந்த ஹம்மிங் என்பதுதான் முரலுதல் என்ற தமிழ் பதம். நம்முடைய எண்ணம் எப்பொழுதும் சிவபெருமானுடைய திருவடியை பற்றியே இருக்கின்ற பொழுது இந்த மூக்கானது பெருமானுடைய திருவருளையே முரலும், அந்த பெருமானுடைய திருப்பாசுரங்களையே பேசிக்கொண்டிருக்கும். ஆகவே மூக்கே நீ எப்பொழுதும் பெருமானுடைய திருவடியை நினைந்தே முரல்வாயாக. அந்த பெருமான் எப்படிப்பட்ட பெருமான் தெரியுமா? வாக்கே நோக்கிய மங்கை மணாளன். அந்த பெருமான் வேதங்களையும் ஆகமங்களையும் சொல்லிய அந்த பெருமானுடைய திருவாக்கு அடுத்து என்ன சொல்ல போகிறது, அதை எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் நாம் சேர்த்து அந்த குழந்தைகளை எல்லாம் உய்வுக்கு வழி செய்யலாம் என்ற எண்ணத்தோடு அந்த பெருமானுடைய திருவாக்கையே நோக்கி இருக்கின்ற அந்த மங்கை மணாளனை, சிவகாமி நாதனை, பார்வதியின் பதியை என்னாலும் நீ முரல்வாயாக என்று நம்முடைய மூக்குக்கு ஆணையிடுகிறார். அவ்வழியே நின்று மூக்கை அப்பெருமானுடைய திருவரு திருவருளையும் திருவடியையும் முரலுமாறு செய்து திருநாவுக்கரசர் பெருமானுடைய திருவடிகளையும் பரமேஸ்வர பிரபனுடைய பேரருளையும் பெற வேண்டும். அதற்கு முயல்வோம், முரல்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.